வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இடைநிலை ஆசிரியர்களுடைய நேரடி நியமனத்தை குறித்து ஒரு முக்கிய தகவல்கள் நமக்கு வெளியாகி இருக்குங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில் என்ன சார் அந்த நோட்டிஃபிகேஷன், இந்த direct recruitment of post second grade teachers இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறிவிப்பு என்னதான் சொல்லுது? இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு நேரடி நியமனங்கள் எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper ஒன்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நியாயமற்ற வழிகளில் வேலைவாய்ப்பை பெறுவது தருவதாக பொய்யான வாக்குறுதிகளை நீங்கள் யாரும் போக வேண்டாம். இடைநிலை ஆசிரியர்களுடைய சம்பள விவரம் இருபத்தி ஆறாயிரத்தி இருபதாயிரத்தி அறநூறுவாயிலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் போட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு தற்காலிகமானது, எப்போ வேணாலும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் நடப்பு காலியாண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது, பேக்லாக் வேகன்சிஸ் வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேலே கொடுக்கப்பட்ட காலி பணியிடங்கள் தற்காலிகமானது. முக்கியமாக இந்த டேட்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டேட்ஸ் வந்து பார்த்துக்கணும். அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆன்லைன் மூலமாக ப தொடங்குறது பதினாலு, பதினைந்தாம் தேதி மார்ச் பதினைஞ்சுக்குள்ளார விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யணும். இருபத்தி ஆறு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்னைக்கு தேர்வு. ஸோ இது வந்து தற்காலிகமானது. வேக்கன்சிஸ் வந்து இடைநிலை ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸ் தற்காலிகமாக குறிப்பிட்டிருக்காங்க. வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கல்வி தகுதி இதுதாங்க. எல்லார் மக்களுமே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. என்ன சார் அந்த கல்வி தகுதியை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். பல்வேறு தரப்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வி தகுதியில் மிகப்பெரிய அளவில் ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. இந்த கல்வி தகுதி என்ன தான் நம்ம கல்வி தகுதியை பெற்றிருந்தாலும் இந்த கல்வி தகுதி உங்களுக்கு கிடையாது, இந்த கல்வி தகுதி உங்களுக்கு கிடையாது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. தயவுசெய்து அவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷனை ஒரு டைம் வந்து கிளாரிட்டியாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே போதுங்க. விண்ணப்பதாரர் ஓகேங்களா. ஸோ கல்வி தகுதிக்கான வரையறைகள் கொடுத்துருக்காங்க. தொடக்க டிப்ளம் மேல்நிலை மற்றும் டிப்ளமோ கல்வியியல் இரண்டு ஆண்டு ஓகேங்களா படிச்சிருக்கணும். மற்றும் மேல்நிலை தொடக்க கல்வியில் நான்கு ஆண்டு படிச்சிருக்கணும். இளங்கலை பிஎட் ஓகேங்களா. ஸோ மேல்நிலை இரண்டு ஆண்டு டிப்ளமோ, சிறப்பு கல்வி, பட்ட படிப்பு மற்றும் டிப்ளமோ இளங்கலை டென்த்து மேல்நிலை படிப்பு அதற்கு இணையானது. ஸோ ஒன்று பார்த்துக்கோங்க, டென்த்து டுவெல்த்து டிகிரி டிப்ளமோ அந்த மாதிரி பிஎட் படிச்சிருக்கணும், டிப்ள டிகிரி படிச்சிருக்கணும், இல்லை டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அது முதல்ல டென்த்து டுவெல்த்து படிச்சுட்டு தான் மீதியை படிக்கணும். இல்லை நான் டென்த்தை படிச்சுட்டு அடுத்து நான் டிப்ளமோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இதை படிக்கிறேன்னா இந்த இதுலேருந்து தயவுசெய்து விலக்கம் அடைஞ்சிருவீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்ட பிரிவு இருபத்தைந்தின் படி இளங்கலை கல்வியியல் பட்டம் பல்கலைக்கழக குழு மூலம் அங்கீகார அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் பல்கலைக்கழக நிறுவனத்தால் பெற்றிருக்கணும் அப்படின்றத அவங்க தெளிவாக குறிப்பிட்டாங்க. ஸோ அதை வந்து வய பார்த்து வச்சுக்கோங்க. வயது வரம்பு இந்த மதிப்பெண்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி யூஜிடிஆர்பி மற்றும் பிஏ நம்ம பிஆர்டியுடைய ரிசல்ட்டு விரைவில் வெளியிட போகிறாங்க. இன்று இல்லைன்னா நாளை உங்களுக்கு கிடைத்துவிடும். டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.